அக்கா எங்க? அண்ணன் டெடி பேர் கொடுத்தாங்களா அகரனுக்கு? ஒரே டாய்ஸ் தான் அகரனுக்கு. ஹாய் மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா. அகரன்
பழிவாள பத்ர வட்டகம் கைலேந்தும் தம்போர.
எங்களோட அவுட்டிங்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாப்பிள்ளை பவுஸ் காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எங்க எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு கோகுல் பிரசாத் இப்பதான் காரை கழுவிட்டு இருக்காரு. அகரனுக்கு அதுக்குள்ள காருக்குள்ள போகணும் போகணும்னு கேட்டுட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு. நேற்றுக்கு தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை அடைச்சிட்டு போயிருக்காங்க. காலையிலே ஒரு சம்பவம் ஆயிருக்கு. ஸோ கோகுல் பிரசாத் கரெக்டாக இந்த கட்டை மேலே வண்டி ஏற்றுவார். இப்போ ஏத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். ஓ my God. ம் அப்படி சொல்கிறாங்களா தாத்தா? தாத்தா எப்படி சொன்னாங்கம்மா? என்ன சொன்னாங்க? ஓகே, ஃப்ரண்ட் டயர் போயிடுச்சு. இந்த வீல் இறங்கிடுச்சு. வெற்றி. அப்பாக்கு கிளாப் பண்ணமோ? Clap clap. வேற எதையோ பார்த்துட்டான். சரி வாங்க நம்ம ட்ருன் ட்ருன் போலாம்.
ஃபைனலி நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம்னு பார்க்குறீங்களா? Kerala வில் இருக்கிற என்னோட அம்மம்மாவை பார்த்துட்டு அப்புறமா எங்கள் அம்மாவோட அக்கா, அப்புறம் என்னோட கசின்ஸ், அகரனோட கசின்ஸ் எல்லாரையும் பார்க்க தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். இப்போ Kerala வில் நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டு ட்ரிவாண்ட்ரம் ரோட்டில் வந்துட்டு தமிழ்நாடு முடிஞ்சதும் வர பிளேஸ் தான். ஆனால் போகிற வழி எல்லாமே மலை மரம்னு பார்க்கவே செமையாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து காலேஜ் எல்லாம் கூட ஒரு மலை மேலே கட்டியிருப்பாங்க. சின்ன வயசுலலாம் அதெல்லாம் எங்களோட ட்ரீம் காலேஜ், ஊர் சைடில் இருக்கிற பெரிய காலேஜ். ஸோ அந்த மாதிரி எல்லா காலேஜஸை தாண்டி போவோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் வரும். மார்த்தாண்டம் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மார்த்தாண்டம் தேன் வந்து ரொம்பவே ஃபேமஸ். ஸோ மார்த்தாண்டம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா களிக்காவலை. களிக்காவலை தான் வந்து தமிழ்நாடோட பார்டர்.
அதுக்கப்புறமா வர்றது எல்லாமே கேரளா. ஸோ களியக்காவிளை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிரைவில் எங்களோட பெரியம்மா வீடு வந்துடும். எல்லாருக்குமே வந்து சின்ன வயசுல யாராவது ஒரு ரிலேட்டிவ் வந்து ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பாங்கல்ல. அதே மாதிரி தான் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த பெரியம்மா ரொம்பவே ஃபேவரட். இவங்க வீட்டுக்கு வரோம்னாலே நாங்கள் ரொம்ப குஷி ஆயிடுவோம். ஸோ களியக்காவிளை வந்துட்டு அங்கேருந்து கேரளா பஸ் பிடிச்சி இந்த பெரியம்மா வீட்டுக்கு வருவோம். இங்கே வந்தாச்சுன்னா எங்கள் பெரியம்மா செம்மையாக சமைப்பாங்க. கொஞ்சம் தூரம் கேரளாக்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு வந்து எங்கள் பெரியம்மாவோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா காரக்கோணம். அங்கே வந்துட்டோம். வழியில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்புனோம்.
மீட்டர்
அகரன் எங்க போறீங்க?
முத்தச்சி முத்தச்சி
யார பார்க்க போறீங்க? முத்தஷி பார்க்க போறீங்க. முத்தஷி எங்க? கேரளாக்குள்ள போறோம்.
என்ன என்ன உனக்கு என்னடா குஷி?
குஷி ஆகக்கூடாது. என்னங்க ஓட்டோ காணுங்க.
ஆ பார்க் பண்ண முடியல இப்படியே.
அவனே கார் வச்சிருக்காங்க அண்ணன். வாங்க போய் தேடுவோம்.
டாட்டா போட்டு கார் வச்சிருக்கான்.
Hello, it's Tata Nexon.
என்ன இப்போ சரி உள்ளே ஏற்றினாலும் பிரச்சனை, வேற யாராலையும் போக முடியாதுல்ல.
எங்க இருக்கு எங்க இருக்கு?
ரைட்லையா?
அந்த பைக்குக்கு அடுத்தது
ம்
ஓகே, ஸோ இதுதான் வீடு. பிங்க்கும் மஞ்சள் அந்த செடி இருக்குல்ல.
Welcome to கேரளாவா? இந்த வீடு தானா? ஏறி நிறுத்துட்டா?
என்னங்க எங்க போறீங்க?
இல்லை நேராக நிறுத்துவோம். ஆ ஓகே, நீங்கள் இறங்கி
ஓகே வந்துட்டோம். அண்ணங்க, அண்ணன் எங்கே? கொடுங்க, ஆத்தி கொடுங்க. கொடுக்கணும். வா.
என்ன பாக்குற அகரே? காதுல கூட விழல. அங்க இருக்கா? இது
வந்து கண்ணுக்கெல்லாம் பறிச்சிருக்காங்களா, அவங்க கஷ்டமா இருக்கு. ஃப்ளவர் இருக்கா? அம்மா அங்க இருந்து எடுத்துறேன். அங்க பாரு, அப்பா பாரு.
ஸோ எங்கள் என்னோட அம்மா அம்மா பாட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து நல்லா ஆப்பம் முட்டைக்கறி வச்சு சாப்பிட்டுட்டு அடுத்து என்னோடய கசின்ஸை பார்க்க கிளம்பிட்டோம். எல்லார் வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரே ரோட்டில் பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு.
அக்கா எங்க? அவங்க அக்காவோட ட்ரெஸ் தான் வேணும்னு கேட்டு போட்டிருக்காங்க.
அப்படியா?
ம். பாய். அண்ணனை பார்க்க போறோமோ? அண்ணன் எங்க இருக்காங்க? ஆமா, இங்க அண்ணன் இருக்காங்க.
ஆ, கார் நிற்கிறேன். ஆ.
அண்ணன் அண்ணன் இருக்காங்க. என்ன பண்ற அகரன்? வந்துட்டான். ஏய், எத்தனை எலிஃபண்ட்?
கேட்கணும்ல தமிழ்.
அதான்,
ചിലപ്പോ വളരുമ്പോ ആ വളരുമ്പോ ചിലപ്പോ.
அவன் எலிஃபண்ட் பயங்கர இஷ்டம். அண்ணன் டெடி பேர் கொடுத்தாங்களா அகரனுக்கு? ஒரே டாய்ஸ் தான் அகரனுக்கு. அண்ணனுக்கு கார் கொடுக்குறாங்க. ஆ பாய் சொல்லு. பாய். அண்ணனுக்கு எல்லாம்
அவ்வளோதான் எங்களோட ஒன் டே Kerala ட்ரிப், அதாவது ஃபேமிலி மீட் பண்ணுறது வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா அகரன் வந்து அவனோட கசின்ஸை வந்து மீட் பண்ணது பார்த்திங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம், அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் ஆச்சு நம்ம தம்பி அழைச்சிட்டு வரணும், இவங்க எல்லாரையும் காட்டணும் அப்படின்னு நானும் கோகுலும் டிசைட் பண்ணியிருக்கோம்.